அருமறை முதல்வனை ஆழிமாயனை கருமுகில் வண்ணனை கமலக்கண்ணனை திருமகள் செல்வனை தேவதேவனை இருவர முளரிகள் இறைஞ்சி ஏத்துவாம். ஆன்மலாகம் பகவத்கீதையின் ஸ்லோகங்களின் தமிழ் அர்த்தத்தை சிந்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். சென்ற முறை மூன்றாவது அத்தியாயத்தில் பத்தாவது ஸ்லோகம் முதல் பதிமூன்றாவது ஸ்லோகம் வரையில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி மீண்டும் இதில் வருகின்றது. தொடர்ந்து பார்க்கலாம். மேல்நாட்டவர்கள் நம்மவர்களின் இன்றைய நிலையை பார்த்து சொன்னது, நாங்கள் எங்கள் நாட்டில் உணவை வெளிப்படையாக உண்போம், மலஜலம் கழித்தலை மறைவாக செய்வோம். இங்கே உங்கள் நாட்டில் தலைகீழாக செய்கின்றீர்கள் என்பதே. பலனை எதிர்பார்க்காத செயலை யஜ்ஞமாக மாற்றி செய்யும் போதும் வேண்டாத போதும் தேவைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படுகின்றன. அதாவது பலனை எதிர்பார்க்காமல் செயல் யஜ்ஞமாக மாறிவிட்டால் நாம் வேண்டவே தேவையில்லை, இது இது தேவை என்று. நமக்கு எது தேவையோ அவைகள் தானாக கிடைக்கின்றன. பலனை எதிர்பார்த்து பலனை யாசித்து எவ்வளவுதான் கடுமையாக உழைத்தாலும் பூரண பலன் கிட்டுவதில்லை. ஆக செயலை எப்படி செய்ய வேண்டும் என்ற திறன் நம் கையில் தான் இருக்கின்றது. எந்த வழியை தேர்வு செய்கின்றோமோ அதற்கேற்ற பயன் நமக்கு கிட்டும். பலனை எதிர்பார்த்து உழைப்பதா, பலனை எதிர்பார்க்காமல் யஜ்ஞமாக ஆக்கி கர்மத்தை செய்வதா, இதில் எந்த வழி என்பதை நம் கையில் தான் இருக்கிறது. இவ்விஷயத்தை தெளிவாக்கிக் கொள்ள சில நிகழ்வுகளை சிந்திப்போம். இப்போது பரவலாக காதில் விழும் இரண்டு சொற்கள், ஒன்று ஆன்மீகம், மற்றொன்று பஞ்சம், இயற்கை சீற்றம். ஆன்மீகம் என்ற போர்வையில் தினசரி செய்தித்தாள்களில் ஏதாவது ஒரு கதையை சிறு பத்தியாக பேராகிராஃப் வெளியிடுகின்றார்கள். கோவில்களில் முன்னைவிட கூட்டம் அதிகமாகிவிட்டது. நள்ளிரவில் பல ஊர்களில் மலையை கோவிலை சுற்றி வரும் வழக்கம் துவங்கிவிட்டது. பல தெய்வங்களுக்கும் விரதம் இருந்து மாலை அணிந்து வரிசையாக கொண்டாடும் கும்பல்களும் அதிகரித்து வருகின்றன. ஆன்மீகம் என்பதன் பொருளை அறிந்து கொள்ளாமலேயே தொலைக்காட்சியிலும் மேடையிலும் பக்தி புராணக்கதை பேசிவிட்டு ஆன்மீகம் என்று சொல்லி வரும் பழக்கம் பெருகி வருகின்றது. இவ்வளவு முன்னேறியும் யாரும் மோட்சம் அடைந்ததாக தெரியவில்லை, அடையவில்லை. அவ்வளவு ஏன், சுபிட்சமாக நிம்மதியாக வாழ்கின்றார்களா என்றால் அதுவும் இல்லையே. இதே போன்று மற்றொரு வார்த்தை பஞ்சம். இந்த சொல்லை கூர்ந்து சிந்திக்க வேண்டும். உணவு இல்லை, மழை இல்லை, உடுக்க உடை இல்லை, வேலை கிடைத்த பாடில்லை என்பதைத்தான் நாட்டில் பஞ்சம் வந்துவிட்டதாக நாம் எண்ணுகின்றோம், சொல்லுகின்றோம். அதே சமயம் கிடைக்கின்ற பொருள்களிலும் தூய்மை இல்லை, சுத்தமானதாக இல்லை. அனைத்திலும் கலப்படம். தனித்தன்மையை எல்லா பொருள்களும் இழந்து விட்டன. அரிசியில் கலப்படம், காய்கறியில் மருந்து கலந்து விட்டது, தண்ணீரில், தொழிற்சாலைகளில் கழிவுப் பொருட்கள் கலந்து விட்டது, நிலத்தடி நீர் குறைந்து விட்டது, நிலத்தடி நீர் மாசுபடுத்தப்பட்டு விட்டது, நீர் உப்பாக மாறிவிட்டது. வண்டிகள் ஓட்டும் போது வெளிவருகின்ற பெட்ரோல் டீசல் புகையினால், சிகரெட் புகையினால், வான வேடிக்கைகளின் புகையால், மக்கும் மக்காத கழிவுப் பொருட்கள் வெளியிடும் துர்நாற்றம் போன்றவைகளால் காற்றும் மாசு படிந்து விட்டது. தூய்மையான காற்றும் உணவும் கிடைக்காததும் தூய்மைக்கு பஞ்சம்தான். தூய்மையான மனமின்மை அதிகரிப்பது மனித குலத்துக்கு பஞ்சம். மனம் கூட தூய்மையாக இல்லை. கொசுக்களோடு எப்படி வாழ கற்றுக்கொண்டு விட்டோமோ அப்படி தூய்மையற்ற, தூய்மை இல்லாத பொருள்களோடு வாழ பழகிவிட்டோம். வாழ்வில் நிம்மதியே இல்லை. ஒழுக்கம் கெட்டுவிட்டது. முறையான நெறிகளை பின்பற்றுவது அரிதாகிவிட்டது. பெரியவர்களின் வார்த்தைக்கு மரியாதை மறைந்து விட்டது. விட்டேத்தியாக பேசுவது இதுவும் ஒரு வகை பஞ்சம்தான். விஞ்ஞானம் இந்த அளவிற்கு முன்னேறாத பழங்காலத்தில் கள்ளம் கபட இல்லாத மனதோடு மக்கள் வாழ்ந்து வந்தார்களே, அப்போது இத்தகைய பஞ்சம் வந்ததாக தெரியவில்லை. சில சமயம் கடும் பஞ்சம் நாட்டில் ஏற்பட்டு மக்கள் வெளியேறியதாக சரித்திரம் சொல்கிறது. ஆனாலும் பொருட்கள் தனித்தன்மை இழந்து கலப்படம் ஆனதாக சொல்லவில்லை. சந்திரனுக்கு மனிதனை அனுப்பிவிட்டோம், செவ்வாய் கிரகத்தில் ராக்கெட்டை இறக்கிவிட்டோம், பூமிக்கு மேலே விண்கலங்களை நிறுத்தி பூமி வானவியல் சூழ்நிலைகளை ஆராய்ச்சி செய்கின்றோம், கடலுக்கு அடியில் பூமிக்கு உள்ளே என்னென்ன புதைந்து கிடக்கின்றன என்பதை கண்டுபிடித்து விட்டோம். இவ்வளவு முன்னேற்றம் ஏற்பட்டும் நாட்டில் பஞ்சத்தை ஒழிக்க முடியவில்லை. ஜனத்தொகை பெருக்கம் காரணமா அல்லது இயற்கை பொய்த்து விட்டதா, அரசு சரியான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தவில்லை என்று குறை கூற துவங்கிவிட்டோம். இயற்கையை திட்டுகின்றோம். என்றைக்காவது அந்த கால வாழ்க்கை முறையையும் இந்த கால வாழ்க்கை நிலையையும் ஒப்பிட்டு சிந்தித்து இருக்கின்றோமா? இந்த பஞ்சத்திற்கு காரணம் என்ன? எந்த இடத்தில் தவறு நேர்ந்து விட்டது? சற்று சிந்திக்க வேண்டாமா? மேல்நாட்டில் ஒருவன் பிறந்து ஆய்வு செய்து ஒன்றை கண்டுபிடித்து விட்டால் நாமும் அதனை அப்படியே ஏற்றுக்கொண்டு விடுகின்றோம். நியூட்டன் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்த விதிகளில் ஒன்று, எந்த ஒரு செயலுக்கும் எதிர் செயல் உண்டு என்பது. Every action there is an opposite and equal reaction.
அந்த நாட்டிற்கு, எந்த நாட்டிற்கு? மேல் நாட்டிற்கு இந்த விதி புதிய செய்தி. ஆனால் நமக்கு பழைய செய்திதான். ஆனால் நமக்கும் புதியதாகவே தோன்றுகிறது. காரணம், இந்த விதியை வேறு விதங்களில் நம்முடைய நூல்களில் சொல்லியிருக்கின்றது, நாம் கவனிக்கவில்லை. நாம் உலக சரித்திரம் படிக்கின்றோம், விஞ்ஞானம் படிக்கின்றோம், உயிரியல் பூகோளம் படிக்கின்றோம், எந்த நாட்டில் என்னென்ன விளைகிறது என்றெல்லாம் படிக்கிறோம். ஆனால் நம்முடைய மத நூல்களை சாஸ்திரங்களை படிப்பதில்லை. அதனால் தெரிய வாய்ப்பில்லாமல் போய்விட்டது. நாட்டிற்கு நாடு மொழி மாறுபடுகிறது, சொல்லுகின்ற நடை மாறுகிறது. அதை போல சொல்லப்பட்டிருக்கும் நடையிலும் மாறுதல் இருக்கும். ஆனால் அர்த்தம் மாறுவதில்லை, பொருள் மாறுவதில்லை. தண்ணீர் என்று தமிழில் சொல்வதை ஆங்கிலத்தில் வாட்டர் என்கிறோம், இந்தியில் பானி என்கிறோம். பொருள் ஒன்றுதான், சொல்லும் சொல் மட்டுமே மாறுபடுகிறது. சரி, விஷயத்துக்கு வருவோம். நியூட்டன் விதி என்ன சொல்கிறது? நாம் ஒரு வகை செயலை செய்தால் அதற்கு ஈடான எதிர் செயல் நிச்சயமாக உண்டு என்கிறது. பந்து ஒன்றை வேகமாக சுவரில் அடித்தால் அதே வேகத்தில் திரும்பி வரும். கல் ஒன்றை ஆகாயத்தில் வீசி எறிந்தால் திரும்பவும் பூமி நோக்கி விடும். இது வஸ்துவிற்கு, அதாவது பொருளுக்கு மட்டுமல்ல, நாம் ஒருவரிடத்தில் அன்பு காட்டினால் உண்மையாக அன்பு காட்ட வேண்டும். அவரும் நம்மிடம் திருப்பி அன்பு செலுத்துவார். கோபத்தை காட்டினால் நம் கோபத்தை பொய்யாக காட்டுவதில்லை, கோபத்தை உண்மையாகவே காட்டுகின்றோம். அது பிறருடைய கோபத்தை கிளறிவிடுகிறது. ஆணவத்தோடு பேசினால் மற்றவருடைய அகங்காரத்தை தூண்டி விடுகின்றோம். ஒருவருக்கு தீங்கிழைத்தால் நமக்கு துன்பம் வந்து சேரும். உதவி செய்தால் நன்மை வருகிறது. இது மனிதர்களுக்கு மட்டும் பொருந்தக்கூடியது அல்ல. செடி கொடி தாவரங்கள் விலங்குகள் ஆகியவற்றுடன் நாம் நடந்து கொள்ளும் முறைப்படி அவையும் திருப்பித் தரும். வேல்நாட்டிலே இரண்டு வயல்களில் ஒரே விதமான விதைகளை விதைத்து ஒரே விதமான உரங்களை இட்டு ஒரே மாதிரி நீர் பாய்ச்சி வளர்த்தார்கள். ஒரு வயல் வெளியில் பக்கத்தில் தினமும் சில மணி நேரம் கர்நாடக சங்கீதம் இசைக்கப்பட்டது. மற்றொரு வயலின் அருகில் பாப் மியூசிக் வாசிக்கப்பட்டது. கர்நாடக சங்கீதம் இசைத்த வயல்வெளியில் இருந்த செடிகள் வழக்கத்திற்கு மாறாக முன்னதாகவே முளைவிட்டது. இந்த கால பாப் மியூசிக் வாசிக்கப்பட்ட வயலில் இருந்த விதைகள் வழக்கத்தை விட தாமதமாகவே முளைவிட்டனவாம். அதுவும் கர்நாடக சங்கீத வயல் வெளியில் முளைத்த செடிகளின் நல்ல நிலையை விட குறைந்த ஆரோக்கியமற்று காணப்பட்டது. தாவரங்களும் நம்முடைய செயலுக்கு எதிர் உளவை உண்டாக்குவதை இது தெளிவாக்குகிறது. நியூட்டன் இதே கருத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே நம்முடைய சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கிறது. வேள்விகளால் தேவதைகளை திருப்தி செய்யுங்கள், அந்த தேவதைகள் உங்களை திருப்தி செய்யும். இப்படி ஒருவருக்கொருவர் திருப்தி செய்து கொண்டு மேலான பதத்தை அடைவீர். மேலும் தேவதைகள் அளித்ததை அந்த தேவதைகளுக்கு கொடுக்காமல் நிவேதிக்காமல் அர்ப்பிக்காமல் தானே அனுபவிப்பவன் திருடனே ஆவான் என்று பகவான் பகர்கின்றார். அக்காலத்தில் பிரபஞ்ச இயற்கையில் பஞ்ச பூதங்களையும் தேவதைகளாக வழிபட்டார்கள். வழிபாடு என்பது மரியாதை செலுத்துவதே. காலையில் எழுந்தோறும் வாக்கிங் போகிறோம். இக்காலத்தில் ஒருவருக்கு ஒரு வணக்கம், குட் மார்னிங் என்று சொல்லிக் கொள்கிறோம். இது மரியாதை நிமித்தமே. இதனால் பெரிதாக எதுவும் கிட்டிவிடப் போவதில்லை. ஆனால் மனம் நிறைவடைகிறது. இயற்கை எல்லா வளங்களையும் தந்திருக்கிறது. அதற்கு நன்றி கடனாக பொங்கலிட்டு பூஜை செய்து கொண்டாடி மதித்தார்கள். அதனால் மகிழ்ந்த இயற்கையும் பொய்க்காமல் திரும்ப தந்தது. இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் மடத்தனமாக நினைத்து செய்ய தவறிவிட்டோம். இல்லை, நமக்கு நாமே தவறு இழைத்துக் கொண்டு விட்டோம். இயற்கை வளங்களை எண்ணியபடி பெற திறமை இருந்தும் மார்க்கம் இருந்தும் நாகரீக வளர்ச்சியில் கீதையின் கூற்றினை, கீதையின் உபதேசத்தை மறந்து வழி தவறிவிட்டோம். அந்தோ இயற்கை அளித்த வளங்களுக்கு பூஜை செய்து வணங்கி நன்றி சொல்வதை விட்டுவிட்டோம். இயற்கை திருப்பி தருவதை குறைத்து விட்டது. பஞ்சம் வரத் துவங்கிவிட்டது. என்னே நமது பகுத்தறிவு. கடைசியாக பதிமூன்றாவது ஸ்லோகத்தில் யக்ஞத்தில் மிகுந்த அன்னத்தை உண்பவன் சிறந்தவன் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு சுவாமிகளுடைய உரைகளிலே அழகாக சொல்லியிருக்கின்றார்கள். சாதாரணமாக யக்ஞத்தில் மிகுதியான அன்னம் என்பதனுடைய பத உரையை கொண்டால் தவறாகவே அத்தகைய பத உரை கூறப்பட்டு வருகின்றது. யாகம் செய்யும் போது உள்ள சாமக்கிரியைகளை அனைவருக்கும் பங்கிட்ட பின் மிகுந்து உள்ளதை ஏற்றுக்கொள்வன் சிரேஷ்ட புருஷன் என்று ஆகிறது. முதலிலேயே தனக்கு எடுத்துக்கொண்டு மிகுதியை பங்கிடுபவன் கீழ்மையானவன். விருந்தினர் வரும்போது முதலில் வீட்டு மனிதர்கள் உண்டு பின்பு மிகுதியானதை விருந்தினருக்கு தந்தால் அது கீழ்த்தரமான குடும்பம். விருந்தினருக்கு முதலில் உபசரித்துவிட்டு அதன் பின்பு மிகுந்திருப்பதை தாங்கள் உண்டு மகிழ்பவர் மிகுதி எதுவும் இல்லாவிட்டாலும் சாப்பிட்டதாக திருப்தியுடன் உறங்குபவர்கள் சிறந்த புருஷர்கள், சிரேஷ்ட புருஷர்கள், அது சிறந்த குடும்பம். சாமானியமான அர்த்தம் இது. ஆனால் ஆழ்ந்த முறையில் யஜ்ஞம் என்பதன் பொருள் என்னவென்றால் இறைவனுக்கு சமர்ப்பணம் ஆக்கப்பட்ட கர்மங்கள் தான். அத்தகைய கர்மங்களின் பலனாக கிடைத்தவற்றை முதலில் ஒருவர் மிகுதி இல்லாமல் அனைவருக்கும் பகிர்ந்தளித்துவிட்டு மிகுந்து உள்ளதை தனக்காக ஏற்றுக்கொள்ளும் மனிதன் சிரேஷ்டமான மனிதன். சிறந்த உரையாசிரியர்கள் சொல்லியுள்ள கருத்துக்கள் இவை. முகமதுவின் வாழ்க்கையில் இந்த வாக்கியத்தின் நேரடியான பொருளை காணலாம். பல முறைகள் இந்த விசித்திரம் நேருகின்றது.
கிருஷ்ணனுடைய வாக்குகள், முகமதுவின் வாழ்க்கை இவற்றின் விளக்கங்களின் ஒற்றுமை ஆச்சரியகரமானது. வாழ்க்கை இவ்வளவு ரகசிய பூர்ணமானது. ஆனால் இந்து முஸ்லிம்கள் பைத்தியக்கார போட்டியில் மூழ்கியவர்கள் அதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. முகமது தன் மனைவியிடம், தமது குடும்பத்தினரிடம், நண்பர்களிடம், தன்னிடம் அன்பு கொண்டவர்களிடம், நீங்கள் வீட்டில் சமையல் செய்யும் பொழுது எதுவரை அதன் நறுமணம் பரவுகிறதோ அதுவரை நீங்கள் அழைப்பு அனுப்பியிருக்கிறீர்கள் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறுவாராம். சமையலின் நறுமணம் எதுவரையில் பரவுகின்றதோ அதுவரையில் அவர்களுக்கு அழைப்பு விடுத்தாகிவிட்டது. ஏன் அவர்கள் நறுமணத்தை உணர்ந்து விட்டார்களவா? அப்போ அழைப்பு அதுவரையில் சென்று விட்டது என்று அர்த்தம். அழைப்பு நேரடியாக நீங்கள் சொல் செல்லாவிட்டாலும் அல்லது சொல்லாவிட்டாலும் உங்கள் வீட்டு சமையலின் மணம் எட்ட முடிந்தவரை சென்று அழைப்பு அது அளித்து விட்டது. அவர்கள் அனைவருக்கும் வரும்படி செய்தி அனுப்புங்கள். முதலில் அவர்களுக்கு உணவு கொடுங்கள், அதன் பிறகு மீதியானவற்றை நீங்கள் உண்ணுங்கள் என்று கூறி வைத்திருந்தார். தனது வாழ்க்கையே யாகமாக்கிக் கொண்டவன் வாழ்க்கையில் கிடைப்பவை அனைத்தையும், ஞானம், செல்வம், சக்தி எதுவாயினும் சரி, அவற்றை முதலில் பங்கிட்டு அளிப்பவன். யாரும் பெற்றுக்கொள்ள மீதி இல்லை என்றபோது கடைசியாக எது மிஞ்சி நிற்கின்றதோ, மிஞ்சி இருந்தால், ஒரு கால் மிஞ்சியெல்லாம் மிஞ்சாமல் போயிருக்கலாம், மிஞ்சி இருந்தால் தனக்காக உபயோகப்படுத்திக் கொள்வன். அத்தகைய மனிதன் சிறந்தவன். அவன்தான் சிரேஷ்ட புருஷன் என்கின்றான். அதாவது மற்றவருக்கு அளித்துவிட்டு மீதி இருந்தால் அதை தனக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதைத்தான் பகவான் கீதையிலே சொல்லி இருக்கின்றார். வாழ்க்கையில் உத்தமமான அனுபவங்கள் அனைத்தும் ஏதாவது ஒரு பொருளில் பிறருக்கு வழங்குவதிலிருந்தே ஏற்படுகின்றன. யாருக்கும் எதுவும் எப்பொழுதும் கொடுக்காமல் தன்னிடம் இருத்தி கொள்ளும் சாமர்த்தியம் கொண்டவன் தன்னை இறைவனிடம் சமர்ப்பிக்க முடியாது என்பதை நிச்சயமாக அறிந்து கொள்வது. அவனுக்கு கொடுக்கும் பழக்கமே கிடையாது. அவன் தன்னையும் வஞ்சித்துக் கொண்டு பிறரையும் வஞ்சித்துக் கொண்டிருப்பான். பொருள்களை மட்டும் காப்பாற்றிக் கொண்டு காலத்தை முடித்துக் கொள்வான் பைத்தியக்காரன். குறுகிய நோக்கங்களால் பீடிக்கப்பட்டவன். அவனுடைய வாழ்க்கை மனித வாழ்க்கை எச்சமாக இருக்காது. தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் தத் சத் ஸ்ரீ கிருஷ்ணாய பரபிரம்மணே நமக.